ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, Paththaam Thirumozhi, கார்கோடல் பூக்காள், பாடல் 5. பிரபந்தத்தில் இது 601வது பாடல். பாடும் கோயில் காள் ஈதென்ன பாடல் நல்வேங்கட நாடர் நமக்கொரு வாழ்வு தந்தால் வந்து பாடுமின். ஆடும் கருள கொடி உடையார் வந்தருள் செய்து கூடுவராயிடில் கூவினும் பாட்டுக்கள் கேட்டுமே. ஆ.
NaachiyaarThirumozhi, Thirumozhi 10, Paadal 5. பாடுகின்ற குயில்களே, கர்ண கொடூரமான இக்கூச்சல் என்ன பாட்டு? விலட்சணமான திருவேங்கடமலையை இருப்பிடமாக உடைய பெருமான் என் விஷயத்திலே ஒரு வாழ்ச்சியை பண்ணி கொடுப்பானாகில் அப்போது நீங்கள் இங்கே வந்து பாடுங்கள். ஆனந்தத்தினாலே ஆடுகின்ற பெரிய திருவடியை துவஜமாக கொண்டிருக்கிற அப்பெருமாள் இங்கே வந்து கிருபை பண்ணி சேர்வானாகில் அப்போது உங்களை வரவழைத்து உங்களது பாட்டுக்களை கேட்போம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். O singing cuckoos, your singing seems to be very awkward, and what kind of a song is this? The Lord Narayana, whose abode is the beautiful Tiruvengada mountain, and who, if he decides to make me live and do something to me, then please come here and sing. The Lord Narayana, who has the dancing feet of Lord Garudalvar as his vehicle and the Garudalvar on his flag, if he comes to grace me and unite with me, at that time I will invite you all to sing your songs and will listen to them. Sri Andal Tiruvadigale Charanam.